இப்போ நம்ம வீட்டில் ஒரு மிக்சி இருக்குது, ஜூஸுக்கு ஒன்று, மசாலாவுக்கு ஒன்று, துவையல் அரைக்கிறதுக்கு ஒன்று அப்படின்னு இல்லாமல் அழகாக உங்களுக்கு தேவையானவற்றை மட்டுமே சேர்த்து வையுங்கள் அப்படின்றது. அதை வாங்கிறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா அப்படின்றத பற்றி யோசிக்கணும். உபயோகப்படுற வகையில் அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல தான் கியோட்டோ நகரில் உள்ள புத்த கோவிலில், ரியோன்ஜி கோவிலில் உள்ள பாறை தோட்டமும். நிறைய பேர் வந்து ஷாப்பிங் மால்குள்ள போறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பாத்தீங்கன்னா, அங்க போனா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த தோட்டத்துல வந்து இல்லாத ஒரு விஷயத்தையே இருக்கிற மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியுங்கிறாங்க. அவ்வளோ பேர் அந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றாங்க. இருந்தும் அந்த ரெஸ்ட் ரூம் வந்து பல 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 பலன்னு வச்சிருக்காங்க. ஏன்? இந்த ரெண்டு கோயில்ல இருக்கிற தோட்டம் வந்து புத்த தோட்டத்திற்கான ஒரு அருமையான எடுத்துக்காட்டு.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு the art of simple living புத்தகத்திலிருந்து ஒரு அருமையான தலைப்பு, உங்களுடைய உடைமைகளை படிப்படியாக குறைத்து கொள்ளுங்கள். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுக்கு தேவையானவற்றை மட்டுமே சேர்த்து வையுங்கள் அப்படின்றது இதுதான் நிறைய பேருக்கு இங்கே தெரியறதில்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு பர்ச்சேசிங் போகிறோம் ஒரு பர்ச்சேசிங் போகிறோம் சும்மா அத்தியாவசிய தேவைக்காக பர்ச்சேசிங் போகும்போது கூட நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளை டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுறோம். ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கு போகும்போது நமக்கு தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கிடுறோம் அப்படின்றத வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. அதை வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு தேவையா அப்படின்றத பற்றி யோசிக்கணும். சுதந்திரங்கிறது வந்து ஒரு பொருளை வாங்கி வாங்கி குவிக்கிறதுல சுதந்திரம் கிடையாது. இருக்கிற பொருளை உபயோகப்படுற வகையில் அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட சுதந்திரம் இருக்கு அப்படின்னு ஜாப்பனீஸை சார்ந்தவங்க சொல்றாங்க. இருப்பவற்றை செம்மையாக பயன்படுத்துங்கள். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இருக்கிறத வச்சு அதை எப்படியெல்லாம் நம்ம வேலைக்கு பயன்படுத்திக்கலாம், அதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம யோசிச்சு அதை பயன்படுத்தணும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு மிக்சி இருக்கு, ஜூஸுக்கு ஒன்று, மசாலாவுக்கு ஒன்று, துவையல் அரைக்கிறதுக்கு ஒன்று அப்படின்னு இல்லாமல் அழகாக ஒரு ஜார் வச்சுக்கிட்டு ஒரே ஜாரில் அத்தனை வேலையும் முடிக்கிறது சுலபமானது. ஏன்னு கேளுங்க, மூணு ஜார் கொடுக்குறான், மூணு ஜாரும் யூஸ் பண்ணணும்னு ஒன்றும் இல்லை. ஒரு ஜாரை வச்சு எல்லா வேலையுமே முடிச்சுக்கலாம், கழுவுற வேலை மிச்சம். ஒரு ஜாருன்றது பழக்கப்பட்ட ஒன்றா இருக்கும், நமக்கு அதில் போட்டால் இத்தனை ஸ்பீடில் வச்சு அரைச்சோம்னா இல்லை நைஸ் ஆகுன்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் அந்த ஒரு பொருளை வச்சு எல்லா வேலையும் முடிக்கிறத பக்குவமாக நம்ம பயன்படுத்திக்கணும். கியோட்டோ நகரில் உள்ள புத்த கோவிலில், ரியோன்ஜின் கோவிலில் உள்ள பாறை தோட்டமும் தைஞ்செய்ஞ்சி கோவிலில் உள்ள தோட்டமும் ஜென் தோட்டத்திற்கான அருமையான எடுத்துக்காட்டுகளாக திகழ்கின்றன. அந்த தோட்டமெல்லாம் வந்துட்டு உலர் தோட்டமா இருக்குமா. அந்த தோட்டத்துல எங்குமே ஒரு நீரோடை, நீர் சம்பந்தமா எந்த ஒரு விஷயமும் இருக்காதான். ஆனா அந்த தோட்டத்துல நம்ம உலாவும் போது ஒரு நீரோடை ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி உணர்வு நமக்கு வந்து ஏற்படுமா. அந்த அளவுக்கு அந்த தோட்டம் வந்து அற்புதமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஜப்பான்ல அந்த தோட்டம் வந்து எங்க அமைஞ்சிருக்குதுன்னா கியோட்டோ நகரில் உள்ள புத்த கோவிலில். அந்த புத்த கோயில் பேர் வந்து பாத்தீங்கன்னா ரியோன்ஜி அப்படின்னு ஒரு கோயில். இன்னொரு கோயில் ஒன்று இருக்கு, தைச்செயின்ஜி அப்படின்னு ஒரு கோயில். இந்த ரெண்டு கோயில்ல இருக்கிற தோட்டம் வந்து புத்த தோட்டத்திற்கான ஒரு அருமையான எடுத்துக்காட்டு அப்படின்னு வந்து இந்த புத்தகத்துல வந்து குறிப்பிடுறாங்க. அப்படின்னா அந்த தோட்டம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இல்லாத ஒரு இடத்துல கூட நீரோட இருக்கிறது போல நம்மளை ஃபீல் பண்ண வைக்கும்னா அப்போ அந்த தோட்டத்தினுடைய அற்புத தன்மையை நீங்கள் வந்து சுவீகரித்து பாருங்க, நினச்சி பாருங்க. நம்ம ஊர்லேயும் தோட்டம் இருக்குது, பூங்கா இருக்குது, போனால் ஒரே நாய்ஸ் தான் இருக்குது. ஆனால் இந்த தோட்டத்தில் வந்து இல்லாத ஒரு விஷயத்தையே இருக்கிற மாதிரி நம்மளால ஃபீல் பண்ண முடியுங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. எப்பயுமே நிசப்தமாக அமைதியாக அழகான ஒரு இடத்துக்கெல்லாம் போனோம்னா நம்மளோட ஃபீலே வந்து பல மடங்கு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்தினுடைய மெயின்டெனன்ஸ் இது ரொம்ப முக்கியம். ஷாப்பிங் மாலுக்கு போகிறோம், ஒரு டாய்லெட் ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறோம். அந்த டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பல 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 பலன்னு இருக்குது. அந்த மால்குள்ளே போகிறது வந்து பர்ச்சேஸ் பண்ணவா போகிறோம்? கிடையவே கிடையாது. அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்பியர் ஃபீல் அதுக்காக போகிறோம். நிறைய பேர் வந்து ஷாப்பிங் மால்குள்ளே போகிறதுக்கு முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போனால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ பேர் நடமாடுறாங்க, அவ்வளோ பேர் அந்த ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுறாங்க. இருந்தும் அந்த ரெஸ்ட் ரூம் வந்து பல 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 பலன்னு வச்சுருக்காங்க. ஏன்? ஏன்னா ஆட்களை மறுபடியும் மறுபடியும் அந்த இடத்துக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு விதமாக அந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த ரெஸ்ட் ரூம்குள்ளே போனோம்னா அழகான கண்ணாடி வச்சுருப்பாங்க, அழகாக அந்த வாஷ் பேஷன் வந்து நம்ம இப்படி கை நீட்டினா தண்ணி வரும். நம்ம எதுக்குமே சிரமப்பட தேவையில்ல. இன்னொன்று, கை கழுவிட்டு அந்த ஈரம் காயறதுக்கு அங்கே ஒரு ட்ரையர் வச்சுருப்பாங்க. சின்ன பசங்களாம் அந்த ட்ரையர்லேயே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். நானே வந்து கழுவிட்டு அந்த ட்ரையரை தேடுவேன் ஷாப்பிங் மாலில். அப்படி ஒரு ஃபீலை கொடுக்கும் அது. ஸோ இதுதான் வந்து வெறுமையை உணருங்கள் அப்படின்னு ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். பொருளை சேர்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் வந்து சுதந்திரம் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். அதுபோல தான் நம்ம இந்த தோட்டத்தை வந்து இருக்கிறத வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணோம்னா நல்ல ஃபீல் கொடுக்கும் அப்படின்றத இங்கே பதிவு பண்ணுறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.